உமையவளே, எனது உள்ளம் கவர்ந்த மலைமகளே, வருகவே அமர்க. உமது வழிபாடு கண்டு எனது உள்ளம் குளிர்ந்திருக்கின்றது. என்ன வேண்டுமோ கேள்தருளி.
எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளே நாயகா, எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று வேண்டுவதை தவிர வேறு என்ன கேட்கப் போகின்றேன்? திருவருள் புரியுங்கள் சுவாமி.
எங்கும் எதிலும் எப்போதும் வெற்றியே பெற்று எண்ணங்கள் யாவும் சித்தி பெற எனது இதயம் கனிந்த நல்லாசிகள்.
நாராயண நாராயண சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா, சமூகத்தினை நாடி யானொரு நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன்.
நாரதா, புரிகின்றது. இன்று உனக்கு வேறு இடம் கிடைக்கவில்லையா?
சிவா, அப்படி கூற வேண்டாம். நான் உண்மையாகவே நற்செய்தியைத்தான் கொண்டு வந்துள்ளேன்.
நாரதரின் கலகம் நன்மையைத்தான் புரியும் என்று சொல்வார்கள். விஷயத்தை சொல்லுங்கள்.
பரமேஸ்வரா, எவருக்கும் கிடைக்காத பழம் ஒன்று எனக்கு கிடைத்துள்ளது. இது சாதாரண பழம் அல்ல, ஞான பழம் என்று சான்றோர்கள் கூறினார்கள். அதனால் இந்த பழத்தினை உண்டு நான் பலன் அடைவதை விட இந்த உலகத்தினை ரட்சித்து காக்கும் தாங்கள் உண்டு பலனடைய வேண்டும் என்றுதான் நான் இங்கு வந்துள்ளேன்.
பழத்தை கொண்டு வந்து நாடகத்தை தொடங்குகிறாய். சரி, நடக்கும்.
உண்மையாக கூறுகின்றேன், நான் வேறு எந்த நோக்குடனும் கொண்டு வரவில்லை. ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
இப்பொறுப்பை என்னிடம் கொடுத்து விட்டாயா? சரி, உன் சார்பாக நானே ஏற்றுக்கொள்கின்றேன்.
என்ன சுவாமி, நாரதர் பாசத்துடன் கொண்டு வந்த கனியை அருந்தாமல் அவரை பரிகாரம் செய்கின்றீர்கள்?
உமா, சக்தி இல்லையே சிவன் இல்லை. இது சான்றோர் வாக்கு. இதை நானும் ஒப்புக்கொண்டேன். உலகத்தில் உள்ளோர் அம்மை அப்பன் என்று கூறுகிறார்கள். ஆனால் அப்பன் அம்மை என்று கூறுகிறார்களா? ஆகவே இதை நான் அருந்துவதை விட தாங்கள் அருந்துவதே சால சிறந்தது.
சுவாமி, தங்கள் திருவாக்கினாலேயே நாம் அம்மையப்பன் ஆகிவிட்டோம். இனி இக்கனி நமக்கு எதற்கு? வருங்கால பிள்ளைகள் கையில் அதனால் அவர்களிடமே கொடுத்து விடுவோம். வேலவா கணேசா.
அம்மா, அம்மா, எனக்கு அருந்துவீர்கள்.
நாரதர் ஒரு மாங்கனியை கொண்டு வந்துள்ளார்.
பழம் எனக்கு.
இல்லை இல்லை, பழம் எனக்கு.
இல்லையம்மா, நான் தான் மூத்த பிள்ளை, பழம் எனக்கு.
இல்லை இல்லை, நான் தான் உங்கள் செல்ல பிள்ளை, என்னிடம் அந்த பழத்தை தாருங்கள். சரி சரி, இதற்காக இருவரும் சண்டை போட வேண்டாம். பழத்தை நான் பாதியாக பிரித்து தருகின்றேன்.
இல்லை இல்லை, பழத்தை பிரிக்கக்கூடாது. முழு பழமாக உண்டால் தான் பலன் உண்டு என்றார் நாரதர்.
ஆமாம், உண்மை உண்மை. இந்த பழத்தினை இரண்டாக பிரித்தால் இந்த பழம் அதன் சக்தியை இழந்துவிடும்.
சுவாமி, இருவரும் கேட்கின்றார்கள். இப்போது யாருக்கென்று நான் கொடுப்பது?
அப்படி கேள். இது ஞான பழம். இதை பெற்றுக்கொள்ள நம் பிள்ளைகளுக்கு தகுதி உள்ளதா என்பதை பார்க்க வேண்டாமா? அதற்காக ஒரு சோதனை நடாத்து. அதில் யார் வெற்றி பெறுகிறாரோ அவருக்கே இந்த மாங்கனியை கொடுத்துவிடு.
சோதிப்பதும் சோதனைக்கு உள்ளாக்குவதும் இதிலெல்லாம் தேர்ந்தவர் தாங்கள்தான். என்னை பொறுத்த மட்டில் குரல் பழத்தினால் என்னால் சகிக்க முடியாது. அதனால் இப்பழத்தை பெறுவதற்கு தாங்களே ஒரு திட்டத்தை செய்து விடுங்கள்.
சரி, விநாயகா, முருகா, உங்கள் இருவரில் யார் இந்த உலகை முதலில் சுற்றி வருகிறாரோ அவருக்கே இந்த ஞானப்பழம்.
இவ்வளவா? ஒரு நொடியில் இவ்வுலகை நான் சுற்றி வருகின்றேன். எனக்கு அந்த பழத்தை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள்.
உலகத்தை சுற்றி வர வேண்டுமல்லவா? நாரதா, அம்மையப்பர் என்றால் என்ன? உலகம் என்றால் என்ன?
உலகம் தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம்.
அப்படியா? என் தாய் தந்தையை சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றி வந்ததாகத்தானே அர்த்தம்.
இதில் என்ன சந்தேகம்? உலகத்தை காக்கும் லோக நாயகன் நாயகியை சுற்றி வந்தால் அகில உலகத்தையே வலம் வந்ததாகத்தான் அர்த்தம்.
அப்படி நன்றாக சொன்னீர்கள். என் தாய் தந்தையை சுற்றி வந்து நானே பழத்தை பெற்றுக் கொள்கிறேன்.
அப்படியே செய்யுங்கள்.
நாதா, இது என்ன? இது பழம் எனக்கு கேடாத்து விட்டாரே.
போட்டியில் தாமே வெற்றி கொண்டீர்கள். அதனால் பழத்தை தாங்கள் பெற்றுக் கொண்டீர்கள்.
தம்பி, தம்பி, இதோ எனக்கு கேடாக கிடைத்து விட்டதே.
தந்தையே, தாயே, என்ன காரியம் செய்து விட்டீர்கள்?
முருகா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எங்களை சுற்றினா உலகத்தை சுற்றியதற்கு அர்த்தமா என்று கணேசன் கேட்டான். ஆமாம் என்று அனைவரும் ஒப்புக்கொண்டனர். எங்களை சுற்றி கணேசன் மாம்பழத்தை பெற்றுக் கொண்டான்.
ஆஹா, நல்ல நாடகம். பெரியோராக நடத்திய நாடகம் அல்லவா? அருமை, மிக்க மகிழ்ச்சி. நான் வருகின்றேன்.
முருகா, எங்கே போகின்றாய்?
நான் எங்கோ போகின்றேன். ஏனே என்னை தடுக்கிறீர்கள்? இச்சிறு பழத்திலே உங்களுடைய குணம் என்னவென்று காட்டி விட்டீர்கள் அல்லவா? நான் மிக்க மகிழ்ச்சி. நான் போகின்றேன்.
குமரா, நில். பதட்டத்தில் தவறான முடிவுக்கு செல்லாதே. தாய் சொல்வதை கேள்.
நான் கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளைதான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை காட்டிய உங்களுடன் ஒரு கணமும் இருக்க மாட்டேன்.
முருகா, எங்களை விட்டு எங்கே செல்கின்றாய்?
எனக்கென்று உலகம், எனக்கென்று மக்கள், நான் படுத்திக் கொண்டு தனிமையில் வாழப் போகின்றேன். முடிந்தால் அங்கே வந்து பாருங்கள்.
முருகா, குமரா, வேலவா!
நாரதா, நீ வேண்டி வந்த காரியம் சுலபமாக முடிந்துவிட்டதல்லவா?
சிவசிவா, அப்படி கூற வேண்டாம்.
சுவாமி, என்ன இது?
பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பதற்கு உதாரணம் காட்டிவிட்டு செல்கின்றான் உன் மகன்.
அவனை இப்படியே விட்டு விடுவதா?
குமரா, தமிழ் வேழ விளையாட்டுகளுள் இதுவும் ஒன்று. இதனை வினையாக எடுத்துக் கொள்ளாதே. நில் முருகா, நில்.
குமரா, எங்களை விட்டு செல்லாதே. சினத்தை விட தனித்து செல்லாதே. நான் சொல்வதை கேள்.
தம்பி, தம்பி, வேணுமானால் அந்த பழத்தை வைத்துக்கோ. எங்களை விட்டு நீ செல்லாதே.
முருகா, யாரது? ஞான பண்டிதா. ஓ, ஔவையா? வேலா, வேதம் முற்றும் கற்றவன் நீ. அதை உன் தந்தைக்கு உபதேசம் செய்து மகா பெண்ஞானி என்று பெயர் பெற்றவன் நீ. நீ உன் அம்மையப்பனிடம் கோபப்படலாமா? கூறும் அடியார் குறை நீக்கும் குமராணி. கூறும் அடியார் குறை நீக்கும் குமராணி. நான் உனக்கு அறிவுரை கூறலாமா? ஐம்பது தெய்வமே, அருள் வடிவமே. சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டி காட்டிய தமிழ் கடவுளே, நீ உன் அம்மை அப்பனிடம் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம். நீ திரும்பிச் செல்.
ஔவையே, எவர் சொல்லுக்கும் நிற்காத நான் உன் குரல் கேட்டு நின்றேன் அல்லவா?
முருகா, யாரது? ஞான பண்டிதா.
ஓ, ஔவையா?
வேலா, வேதம் முற்றும் கற்றவன் நீ.